எல்லோருடைய கொட்டமும் மே மாதம் ஆறாம் தேதி அடங்கி ஒடுங்கும். அதே சமயம் இந்த ஊரினுடைய எதிர்காலம் நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒன்று, முஷாரப் எம்பியையும் இந்த அணியையும் தோற்கடிங்க, அரசியலை விட்டு ஒதுங்கி செல்கிறேன். இல்லை என்றால் அவர்கள் அவ்வளவு பேரையும் தோற்கடித்து ஒன்பது வட்டாரங்களையும் போனஸ் ஆசனங்களையும் பெற்று இந்த ஊரை ஆளக்கூடிய அதிகாரத்தை நீங்கள் தாருங்கள். பிரதேச சபையை மட்டுமல்ல, இந்த ஊருக்கு மாகாண சபை, பாராளுமன்றம் அனைத்திலும் நாங்கள் அதிகாரத்தை பெறுவதற்கான வழிமுறை எமக்கு தெரியும். அன்புள்ள களப்பக்கட்டு வாழ் மக்களே, அன்புள்ள தாய்மார்கள், வீட்டிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற தந்தைமார்கள், உங்கள் எல்லார்ட்டையும் நான் அன்பொழுக பேசுறேன். நீங்க இந்த விஷயத்தை கேட்கணும். நான் இன்றைக்கு ஒவ்வொரு வீடு வீடா போனேன். உண்மையாகவே எல்லோரும் சொன்னது போல இந்த மைலன் தியேட்டர் ரோட், இந்த களப்புக்காட்டு ரோட், இப்படி பல ரோட்களை எனக்கு போட முடிஞ்சது. சில வீதிகளை போடப்பட்டன, சில பாடசாலைகளுக்கு உதவி செய்திருக்கிறேன். இப்படி சில முக்கியமான சேவையை என்னால் ஆற்றக்கூடியதாக இருந்தது. ஆனால் களப்புக்காட்டு மக்களுக்குள்ள அந்த குறுக்கு வீதிகள் போடப்படாதால வர சிரமங்கள் ஒரு சில இடங்களில் பேசப்பட்டது. இந்த சிரமங்களை எல்லாம் தாண்டி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்த புஸ்ராவினுடைய பூத்திலையும் இந்த அல் அஷ்ரஃபினுடைய பூத்திலையும் கொட்டுகிற போது அவர்களுக்கு ஆறு ஏழு என்று இருக்கிற நிலையில் உங்கள் எம்பிக்கு நீங்கள் ஆயிரக்கணக்கான ஓட்டை அள்ளி கொட்டினீர்கள். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஊர்பற்றோடு இந்த களப்புக்கட்டு வட்டார மக்களுக்காக என்றென்றும் நான் நன்றியோடு இருக்கிறேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் பேசுவதும் நீங்கள் கேட்பதும் உங்களுடைய கவலை. இந்த ரோட்டை போட்டிக்கு இந்த இந்த கிராஸ் ரோட் போடப்படலை, அது போடலைன்னு தயவு செய்து இந்த உமாமார்கிட்ட நான் கேட்கிறேன், இந்த பாப்பாமார்கிட்ட நான் கேட்கிற ஒரு விஷயம் என்னண்டா, நம்ம ஒரு பிள்ளைய வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டோம். புள்ள ஒரு சம்பளத்துக்கு அங்கே வேலைக்கு போயிட்டு சில நேரம் சம்பளம் கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. அஞ்சு பொம்பளை பிள்ளைகள் நமக்கு, அஞ்சு பொம்பளை பிள்ளைக்கு மூடு காட்டி வாசல் எடுத்து நீ ஒன்று ஜெயிலு நாலு வருஷத்துல இந்த மான்கிட்ட கேட்கலாமா? நீ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கொள்ளுங்க. இதை நான் தாய்மார்கிட்ட மிக தாழ்மையாக கேட்கிறேன். நான் உங்களுடைய கவலை புரியுது. ஸ்கூலுக்கு பிள்ளைகள் போகல, இந்த குறுக்கு வீதிகளால் கஷ்டப்பட்டு போன விஷயங்களை பற்றின வழி எனக்கு இருக்கு. நீங்கள் அதை புரிஞ்சு கொள்ளணும். நான் ஒரு எம்பியா நீங்கள் அனுப்பியிருக்கீங்க. இந்த சின்ன சின்ன குறுக்கு வீதிகள் கான் போடுறது, பல்பு போடுறது எம்பிர வேலை இல்லை. எம்பிர வேலைன்ற என்ன? வைல்ட் லைஃபால அபகரிக்கப்பட்ட காணியை விடுவிக்க உங்க எம்பி பாரா போராடிக்கார். எங்க ஒன்று முளைக்கிற நேரம் அதை தடுத்திருக்கிறார். மூதுமாவியார பிரச்சனையை யாரும் முடிக்கலான்ற பிரச்சனையை முடிச்சிருக்கார். லைன் மினிஸ்ட்ரிக்கு ஒரு ஹாஸ்பிட்டலை கொண்டு வந்திருக்கார். ஒரு பஸ் டிப்போவை நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு நீங்க பாருங்க, என்ன எத்தனை இடத்துல நாங்க அணைக்கட்டு கட்டிருக்கிறோம், எத்தனை இடத்துல இன்றும் கட்டணம் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், எவ்வளவு விவசாய வீதிகளை நான் போட்டிருக்கிறேன். இது பொத்துவிலுக்குள்ள இந்த ஒசுசல ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து எடுக்கிற மருந்து பேர் ஐயாயிரத்துக்கு நீங்க எடுக்கிற நிலைமைண்டா ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு நாளும் சு நோயாளியாக இருப்பவர்களுக்கு நான் சேவை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். இது போல நான் ஒவ்வொரு ஊருக்கும் செஞ்சிருக்கிறேன். புரிஞ்சு கொள்ளுவோம். இறக்காமத்துக்கு போங்க, சாய்ந்த மரத்துக்கு போங்க, தைரியமா செல்லுங்க. நான் பொத்துவிலான்னு முஷாரப் எம்பி மாதிரி ஒரு எம்பி இல்லை என்று சொல்லுவாங்க. அப்படி ஒன்று சொல்லலைன்னா நீங்க வாங்க, நான் அரசியல் விட்டு போறேன்.
அப்ப நான் எம்பியா இருந்திருக்கிறேன். ஒரு மாதத்துல ரெண்டு கிழமை நான் பார்லிமெண்ட்ல இருக்கணும். அதே போல நான் ஆறு டிசிசி சேர்மன், பொத்துவில், நாவிதன்வெளி, காரைதீவு, நிந்தவூர், கல்முனை. கல்முனையில நீங்க பார்த்தா இருந்த டிசிசி சேர்மன்ல ஸ்டார் முஷாரப் எம்பி என்று சொல்லுவாங்க. இப்ப நீங்க போய் கேளுங்க. அப்படிதான் நான் டிசிசி சேர்மனா இருந்தேன். அப்ப இவ்வளவு இடத்துக்கு நான் மீட்டிங்கு போகணும், வரணும், கச்சேரிக்கு மீட்டிங் போகணும், ட்ரிங்கோமலை போகணும். அப்ப ஒரு மாசத்துல எனக்கான நேரம், இந்த ஊர்ல இருக்கிற நேரத்தை பத்தி யோசிங்க. நீங்க குற்றச்சாட்டு சொல்லாங்க, அல்லாவுக்காக குற்றச்சாட்டுகள் சொல்லாங்க. இந்த ஊர் மேல எனக்கு இருக்கிற பற்று பாசத்தை விட இன்னொரு ஆள் ஒரு இஞ்சி கூடி நாளை கொண்டு வாங்கோ, அவர்கிட்ட அதிகாரத்தை கொடுத்து நான் போறேன், பிரச்சனை இல்லை. விட்ட வரல, மையத்துக்கு வரலன்னா எப்படிம்மா வாரேன் நான்? எப்படி வாரேன்? அதுக்குள்ள எத்தனை வெளிநாட்டு பயணம், ஜனாதிபதி கூட்டி போறேன், அங்க ஒபிஷியல் பயணம், பிலிப்பைன்ஸ் போனேன், மலேசியா போனேன். யார் எல்லாரும் அனுப்பப்படலை. எம்பியா இருந்த எல்லாரையும் அங்க அனுப்பலை. இங்க விளங்கிக்கொள்ள நீங்க யூஎனுக்கு போகணுமா கூப்பிடு முஷாரப் ரணில் விக்ரமசிங்க சொல்றார். சரி, சைனாக்கு ஒரு முறை போனாக்களுக்கு இன்னொரு முறை சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. சைனா எம் எம்பியை கூப்பிடுங்க, முஷாரப் எம்பி. அப்ப பெருமையா இல்லையா உங்களோட ஊர் மகன் ஒருத்தன் இப்படி உயர்ந்த இடத்துல வச்சு பெருமை இல்லையா உங்களுக்கு? அவன் இருந்துட்டு போட்டு மட்டும் விடுங்களேன். நீ என்ன பிரச்சனை? ஹெடோயா என்பது ஒரு முக்கியமான பிரச்சனை நமக்கு. இந்த தண்ணி பிரச்சனைக்கு வேற ஒரு வழியும் இல்லை, ஹெடோயா மட்டும்தான். ஜனாதிபதியினுடைய இறுதி தேர்தல், ரணில் விக்ரமசிங்கனுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஹெடோயா திட்டம் ஆரம்பிக்கப்படும் என்று கொண்டு வந்த உங்களோட எம்பி வேலை செஞ்சுக்கிறானா இல்லையா? அவர் தோத்துட்டார். அவர் வென்றிருந்தா அப்ப நான் இந்த கடமையை சரியா செஞ்சுக்கிறேனா இல்லையா? நான் கேட்கிறேன். நான் உங்களுக்கு.